முன்னணி என்கிற ஒரு ஆன்மீக இயக்கம். இந்து எழுச்சி முன்னணியிலே பயணிக்கக்கூடிய அத்தனை பொறுப்பாளர்களும் ஒரு இயக்கத்திலே நாங்கள் பயணம் செய்தோம். இந்து சமுதாய சேவை செய்து கொண்டிருந்தோம். சின்ன ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக நாங்கள் வெளியே வந்த விஷயம் பூஜ்ய ஸ்ரீ ஓங்கானந்த மகா சுவாமிகள் கேள்விப்பட்டு என்னையும் நிறுவனத்தவர் ரவிஜி அவர்களையும் ஆசிரமத்திற்கு அழைத்தார். ஆசிரமத்திற்கு அழைத்து நடந்த விஷயங்களை கவனமாக சுவாமிஜி அவர்கள் கேட்டறிந்தார். சுவாமிஜி அவர்கள் தர்மரட்சண சமிதியினுடைய அகில உலக தலைவர் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். சங்கத்தில் இருந்தாலும் கூட கால சூழ்நிலை கருதி, தேனி மாவட்டத்தினுடைய நலன் கருதி இந்து எழுச்சி முன்னணி என்று ஒரு பெயர் வைக்கிறேன், அந்த இயக்கத்தை நீங்கள் திறன்பட செய்வீர்கள் என்று எங்களுக்கு ஆசி வழங்கினார் பூஜ்ய ஸ்ரீ ஓங்கானந்த மகாராஜ் அவர்கள். அந்த ஆசி உரையின் காரணமாக இந்த இயக்கமானது ஆரம்பித்து பத்தாண்டுகளாகிறது. பத்தாண்டுகளிலே பத்தாண்டுகளுக்கு முன்பாக தேனி நகரிலே ஆரம்பிக்கப்பட்ட அந்த இயக்கமானது இப்பொழுது தேனி மாவட்டம் முழுவதும் விரிவடைந்து வருகிறது. குறிப்பாக சின்னமனூரிலே இருநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் திருமேனிகளை இந்து எழுச்சி முன்னணி பொறுப்பாளர்கள் திறன்பட செய்து வருகிறார்கள். இதே நேரத்திலே தேனி நகரில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த நேரத்திலே கம்பத்திலும் இந்து எழுச்சி முன்னணி பொறுப்பாளர்கள் திறன்பட ஊர்வலத்தை நடத்தி வருகிறார்கள். சுவாமிஜியினுடைய அருளினால் தேனி மாவட்டம் முழுவதும் இந்து எழுச்சி முன்னணி கிளை பரவும், தலை தோங்கும் சுவாமிஜியுடைய அருளால் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.